ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் ஊர் நோம்பிங்க. எங்கள் அப்பா ஊருங்க நல்லிக்கவுண்டம்பாளையம். மாரியாத்தா நோம்பிங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும். ஒரு வருஷம் கூட இந்த நோம்பி நின்னதாக சரித்திரமே இல்லைங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த நோம்பி வந்து ஒரு வருஷம் கூட தள்ளி போனதில்லை. கரெக்டாக புரட்டாசியில் கொலு வைப்பாங்க ஒரு வாரம். ஐப்பசி முதல் செவ்வாய்க்கிழமை பூ கேட்டு பூ கொடுத்தோன்னையும் அதுக்கடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கம்பம் போட்டுருவாங்க. அதுக்கடுத்த வாரம் செவ்வாய் புதன் நோம்பிங்க. இது வந்து சவுண்டம்மன் கோயிலிருந்து மாரியாத்தாளுக்கு சீலை நெசு கொண்டு போய் பரிவட்டம் வருதுன்னு சொல்லுவாங்க. அதை கொண்டு போய் சாமிக்கு படைக்கலமாக கொண்டு வருவாங்க. அப்போ கொண்டு வரும்போது கத்தி எல்லாம் போட்டு கொண்டு வந்து சாமிக்கு கொடுப்பாங்க. அந்த இது நல்லா சிறப்பாக இருக்குங்க. கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்கும். எப்போவுமே மாரியாத்தா நோம்பினா சுற்று வட்டாரத்தில் பக்கத்து ஊரில் இருந்து எல்லாமே வந்து வேடிக்கை பார்க்குறக்கு வந்துடுவாங்க. நேற்று கொஞ்சம் 2 நாளாக மழைன்னுங்காட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்ததுங்க. பார்த்தா நாங்கள் சின்ன வயசு இல்லை எப்படி நோம்பிக்கெல்லாம் வந்தால் ஒரு வாரமாக ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் சந்தோஷமாக இருப்போங்க. நாங்கள் ஒரு 5-6 பேர், அக்காவுங்க, ஃப்ரெண்டு, இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பார்த்தா சித்தப்பா அப்பா எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அவங்க கூடயும் பார்த்துட்டு போய் எல்லாம் பேசிட்டு, இந்த நோம்பினாலே நிறையா சொந்த பந்தத்தை பார்க்கலாம், நிறையா பழகுனவங்க வருஷத்தில் ஒரு தடவை எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்குங்க. அந்த ஒரு சந்தோஷம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் சின்ன வயசில் எப்படி இருப்போம், எங்கே நிற்போம், தூரி ஆடுறதுக்கெல்லாம் எப்படி போவோம், அந்த அனுபவமெல்லாம் பார்த்து பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டோங்க.
ஒரே பூவோடுங்க, எசேட பூவோடு இல்லைங்க.